மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. கடையில் வந்து நம்ம மாறன் மாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப ஒரு பையன்ட்டு வந்து கேட்குறாங்க, என்னடா இந்த புடவையெல்லாம் இங்கே பக்கத்தில் வைக்கணுமேடா, ஏன்டா இந்த மாதிரிலாம் வைக்க மாட்டேங்கிறீங்க, வேலை சரியாக பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே புடவையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க மாறன் கிட்ட. உடனே வந்து வீரா வந்து அந்த பையன்கிட்டேருந்து வாங்கி, டே மாறா இந்தாடா உன் பக்கத்தில் வந்து வச்சுட்டேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. நம்ம வீராக்கு மாறனோட சின்ன சின்ன விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றணும், நிறைவேற்றுறதுல தான் எனக்கு சந்தோஷமே இருக்குன்னு வீரா வந்து க்யூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஸ்டாக் வந்து வச்சுருக்கிற அந்த நோட்டை எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த நோட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து வீரா வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. இந்தா மாறா செக் பண்ணிக்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளு, நானே உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது நம்மளை பார்த்து சிரிக்கிறா, என்னது சரியில்லையே, அவள் ஏதோ ஒரு மனசில் வந்து வச்சிட்டு இருக்கா. ஆனால் நேற்று நைட்டு வந்து பேசினப்ப கோவமாக இருந்தா, வெளியில் வந்து பார்த்தா இங்கே சுற்றி வந்து யாருமே இல்லையே, எதுக்காக நடிக்கணும் ஒன்றும் புரியல, உண்மையிலேயே நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இது மாதிரிலாம் திடீர்னு கேட்டால் அவள் மனசு கஷ்டப்படும் தான் அவள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிக்கும்போது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து அவங்களே பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிற விஷயம் வந்து மாறனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. வீரா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாறா அந்த சேர் எடுத்துகிட்டு வானோன்னா சேர் எடுத்துகிட்டு வராங்க. இந்த சேரில் இப்படி உட்காந்துக்க, அப்போ தான் என்னை நேராக வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து புரிஞ்சுக்கிட்டானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழகாக வந்து வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி வாமா என் கையை பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் எதுக்கு, நீ தான் நான் சொன்ன எல்லாம் கேட்பல்ல. உடனே வந்து வீரா வந்து மாறன் கையை பிடிச்சிட்டு அப்படியே கடையை வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கண்மணியும் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து அதிகமாக வந்து நம்ம கடையில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், பார்த்து முடிச்சுட்டு கம்மியாக இருந்தால் உடனே வந்து ராகவன்ட்ட சொல்லி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்போன்னு பார்த்து வீராவும் மாறனும் வந்து ஒத்துமையாக போகிறது கண்மணிக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இவங்க ரெண்டு பேரும் எப்படா இப்படி ராசி ஆனாங்க, வீரா சொன்ன மாதிரியே வந்து ஹஸ்பண்டை வந்து ஏற்றுக்கிட்டாலோ ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கடையில் வேலை பார்க்குற இடத்துல இப்படி தான் வந்து கை கோத்துட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லும்போது, கடையில் வேலை பார்க்குறோம் தான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஆனால் அதுக்குன்னு மாறனெல்லாம் என்னால் விட்டு கொடுக்க முடியாது, நான் மாறன் கையை பிடிச்சிட்டு தான் வந்து போவேன். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்கன்னா அவங்க வந்து நம்ம கடையில் வந்து ஜாமான் வாங்குறாங்க, கடையில் எல்லோரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பக்கத்து பக்கத்தில் நிற்காம போயிட்டாங்களா இல்லை கையை பிடிக்காமல் இருக்காங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கா கண்மணி, இதெல்லாம் விஷயத்தில் நீ எல்லாம் தலையிடாத, உனக்கு ரொமான்ஸ்னால் என்னன்னே தெரியாது, நாங்கள் அப்படியா உன்னை போலையா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அசிங்கப்படுத்திட்டு சரி வா நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி மாறனையை வந்து லீவ் போட சொல்கிறாங்க. ஏய் அப்பா வர நேரம், கடை நம்ம கடை தான், 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெளியில் வந்து போகணும், வரப்போறியா இல்லையா, இல்லை நான் மட்டும் போகணுமா, எங்கேயோ வந்து கூட்டிகிட்டு போகிறாளே என்னவா இருக்கும், ஒரு வேளை வந்து கையெழுத்து வாங்குறதுக்காக இப்படி பர்ஃபார்ம் பண்ணுறலா, சேச்சா அப்படி பண்ணுன்னா இப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே, பைக் எடு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து போயிட்டுருக்காங்க நம்ம வீராவும் அந்த இடத்துல.
மாறனும் வந்து பைக்கில் போயிட்டுருக்காங்க. கண்மணி வந்து வாசலில் பார்த்துட்டு இருக்காங்க. நிச்சயம் நமக்காகலாம் பர்ஃபார்ம் பண்ணல, இவ உண்மையிலேயே வந்து ஏற்றுக்கிட்டா. அண்ணன் என்னை மன்னிச்சிருண்ணே, நான் கண்டிப்பாக உனக்காக உறுதுணையாக நிற்பேண்ணே. ராஜேஷ்காவையும் எங்கள் அண்ணனுக்காவையும் நான் அவங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன். வீரா எப்படி இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக மாறிட்டாளா, என்னால் புரிஞ்சிக்கவும் முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்பன்னு பார்த்து பீச் ஓரமாக வந்து நிற்கிறாங்க. எதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம்? என்னப்பா எனக்கு இங்கே போட்டில் போகணுன்னு ஆசை, அதனால தான் வந்திருக்கோங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போட்டில் வந்து உட்காடுறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்துட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது வீராக்கு இதெல்லாம் வந்து ஏற்றுக்காது போல். அவங்க அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வந்து பாசமாக அன்பா பாசமாக பேசிக்கிட்டே இருக்கும்போது அசந்து வந்து தூங்கிட்டாங்க நம்ம வீரா அந்த இடத்துல. இதை வந்து மாறன் வந்து பார்த்துட்றாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது, கையை கோத்துக்கிட்டு மொத்தமாக வந்து இந்த வானத்தையே வந்து ரசிக்கலாம், இந்த தண்ணியை ரசிக்கலாங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப மாறன் வந்து யதார்த்தமாக பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னு வந்து வண்டியை திருப்புங்க அப்படின்னு சொன்னோன்னா வண்டியை திருப்பி கரைக்கு வந்து வந்துடுறாங்க. நம்ம வீராவும் மாறனும் கூட்டிகிட்டு வந்து அப்படியே வந்து உட்கார வைக்கிறாங்க. தண்ணியை வந்து தெளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணியும் குடிக்கிறாங்க. நம்ம வீரா வந்து குடிச்சு முடிச்சோன்னா ஏஞ்சிடுறாங்க. என்ன ஆச்சு வீரா, ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் உனக்காக உன்னோட ஆசையை வந்து நிறைவேற்றணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ என்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு எனக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிருச்சு, ஆனால் எப்படி என்ன ஏதுன்னு தான் எனக்கு புரியலன்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வீரா, சும்மா நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு தான் இது ஒத்துக்காதுன்னா எதுக்கு தேவையில்லாமல் நீ மாட்டுக்கு வர, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு இருக்குல்ல, உன்னோட ஆசை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றுறது தான் என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா இங்கே ஏகப்பட்ட பேர் வந்து விளக்கெல்லாம் வந்து ஏற்றி வச்சிட்டு இருக்காங்களே எதுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கான சந்தேகத்தை வந்து கேட்குறாங்க போல். உடனே அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம மாறன். என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும், வேணா விடு, ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக நீ செய்வியான்னு தெரியல, என்ன சொல்கிற? இப்போ ஏகப்பட்ட பேர் வந்து அவங்களோட ஹஸ்பண்டெல்லாம் இங்கே வந்து போயிட்டு அவங்க தொழிலை வந்து பார்க்குறதுக்காக வந்து போட் எடுத்துகிட்டு போவாங்களே, ஆமாம் திருப்பி நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு இங்கே விளக்கேற்றி வச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வந்ததுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு நிம்மதியாகவே இருக்கும். அப்படியா, ஒருவேளை அங்கே எதுவும் பிரச்சனையாயிடுச்சுன்னா இவங்களுக்கு இங்கே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சொல்கிறாங்க. நான் எப்படி இருந்தாலும் வந்து நீயும் அந்த மாதிரி போனேன்னு வச்சுக்கேன், உனக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் நான் இங்கெல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருக்க மாட்டேன், நான் உன்னை பார்க்குறதுக்கு அங்கேயே வந்துடுவேங்கிற மாதிரி வீரா வந்து அவங்களோட உச்சக்கட்ட அன்பை வந்து வெளியில் வந்து காட்டுறாங்க. மாறா நான் உன்னை தான் விரும்புகிறேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லாமல் இந்த தகவல் மூலியமாக வந்து மாறனுக்கு புரிய வச்சுட்டாங்கன்னொன்னே மாறன் வந்து வீரா கையை பிடிச்சிட்டு அப்படியே அன்பா பாசமாக வந்து சிரிக்கிறாங்க. நீ இத்தனை நாளாக வந்து என்னை ஏற்றுப்பியா மாட்டியான்னு சொல்லி நான் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் நான் ஆசைப்பட்ட பொண்ணு நீ என்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது வீரா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப வீரா மட்டும் குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. பின்னாடியே நம்ம மாறனும் வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் வந்து பீச் ஓரமாக வந்து நிறையா வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓடி பிடிச்ச விளையாட்டெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறனுக்கு இது மாதிரி சின்ன சின்ன விளையாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. மாறனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை எல்லாத்தையும் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்கணும். காவேரியம்மா, இனிமேட்டு நீங்கள் மாறனை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவனை சிரித்த முகமாக வந்து பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீங்கள் இருந்தப்போ எப்படி அவன் சந்தோஷமாக இருந்தானோ இப்போ நான் இருந்து அந்த விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வீரா, உங்கள் அம்மா இருந்தப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்ப அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா இதெல்லாம் பார்க்குறதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அப்படியெல்லாம் சொல்லாத, உனக்கு அம்மாவுக்கு அம்மாவா மனைவிக்கு மனைவியாக இருக்க வேண்டியது என்னோட கடமைன்னு சொல்கிறாங்க.